அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் நாம் பார்க்கவிருப்பது ஏழாம் வகுப்பு இயல் ஐந்து. நம்முடைய சேனலில் T N P S C group four preparation syllabus wise பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதோடு ஆறு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை உள்ள தமிழ் பாடப்புத்தகத்தின் பாடக்குறிப்புகளை தனியாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆறாம் வகுப்பு ஒன்பது இயல்கள் முடிச்சிட்டோம். இப்போ ஏழாம் வகுப்பில் நான்கு இயல் முடிச்சிட்டோம். இப்போ ஏழாம் வகுப்பில் இயல் ஐந்து பார்க்குறோம். செய்யுள் இன்பத்தமிழ் கல்வி. பாடல்: ஏடெடுத்தேன் கவி ஒன்று வரைந்திட என்னை எழுது என்று சொன்னது வான். சோலைக்கு குளிர் தரு தென்றல் வரும் பசுந்தோகை மயில் வரும் அன்னம் வரும். இன்னலிலே தமிழ் நாட்டினிலே உள்ள என் தமிழ் மக்கள் துயின்றிருந்தார். இது எல்லாமே தனித்தனி பாடல் வரிகள். ஒரே பாடலில் தனித்தனி பாடலாக நம்ம கொடுத்துருப்போம் வரிகளாக. இப்பாடலை எழுதியவர் பாரதிதாசன். பாடலின் தலைப்பு செய்யுள் இன்பத்தமிழ் கல்வி. பொருள்: எத்தனிக்கும் முயலும் வெற்பு மலை கழனி வயல் நிகர் சமம் பரிதி கதிரவன் அன்னதோர் அப்படி ஒரு கார்முகில் மழை மேகம் துயின்றிருந்தார் உறங்கியிருந்தார். ஆசிரியர் குறிப்பு: இவர் ஒரு கவிஞர், இதழாளர், தமிழ் ஆசிரியர். கவிதை, கதை, கட்டுரை, நாடகம் படைப்பதில் வல்லவர் பாரதிதாசன். இவர் எழுதிய நூல்கள் பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, இசையமுது, இருண்ட வீடு, குடும்ப விளக்கு, கண்ணகி புரட்சி காப்பியம், பிசிராந்தையார் என்னும் நாடக நூலுக்காக சாகித்ய அகாதமி விருதும் கிடைத்திருக்கும். மதிப்பீடு: பெண்களுக்கு நிகராக பாரதிதாசன் கூறுவது மயில். ஏடெடுத்தேன் ஏடு கூட்டல் எடுத்தேன், துயின்றிருந்தார் துயின்று கூட்டல் இருந்தார், என்று கூட்டல் உரைக்கும் என்றுரைக்கும். இரண்டாவது செய்யுள் அழியாச் செல்வம். பாடல் வரிகள்: வைப்புழி கோட்படா வாய்த்தீயிற் கேடில்லை மிக்க சிறப்பின் அரசர் செயிர் செரின் வவ்வார் எச்சம் என ஒருவன் மக்கட்குச் செய்வன விச்சை மற்று அல்ல பிற. ஆசிரியர் சமண முனிவர். பொருள்: வைப்புழி அப்படின்னா பொருள் சேமித்து வைக்கும் இடம். கோட்படா ஒருவரால் கொல்லப்படாது. வாய்த்து இயல் வாய்க்கும்படி கொடுத்தலும். விச்சை என்றால் கல்வி. ஆசிரியர் சமண முனிவர்கள். சார் சமண முனிவர் நாலடியார் சமண முனிவர்கள் பலரால் எழுதப்பட்டது.
இந்நூல் பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. நானூறு வெண்பாக்களால் ஆனது. இதனுடைய சிறப்பு பெயர்கள் நாலடி நானூறு, வேளாண் வேதம், திருக்குறள் போன்றே அறம், பொருள், இன்பம் என்னும் முப்பாலால் ஆனது. இதனுடைய சிறப்பு பெயர் பார்த்தோம் அப்படின்னா நாலு நாலடி நானூறு மற்றும் வேளாண் வேதம். இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா திருக்குறள் போன்றே அறம், பொருள், இன்பம் அப்படி என்னும் மூன்று பாக்களால் ஆனது தான் இந்த நாலடியார். திருக்குறளுக்கு இணையாக வைத்து போற்றப்படுவதை நாலும் இரண்டும் சொல்லுக்குறுதி என்னும் தொடர் மூலம் அறியலாம். வாய்த்தீயின் வாய் கூட்டல் தீயின், கேடில்லை கேடு கூட்டல் இல்லை, எவன் கூட்டல் ஒருவன் எவனொருவன். உரைநடை. வாழ்விக்கும் கல்வி. கல்வியறிவு இல்லாதவனை விலங்கு என்கிறார். விலங்கொடு மக்கள் அனையர் இலங்கு நூல் கற்றாரோடு ஏனையவர் எனும் பாடல் வரியில் திருவள்ளுவர். கல்வி கல்வியறிவு இல்லாதவர்களை விலங்கு விலங்கோடு ஒப்பிடுபவர் திருவள்ளுவர். அதற்கான பாடல் வரிகள் தான் விலங்கொடு மக்கள் அனையர் இலங்கு நூல் கற்றாரோடு ஏனையவர். எதிர்காலத்தை உருவாக்கும் பள்ளிக்கு கோயில் என்று பெயர் வைத்தவர் பாரதியார். பள்ளிகள் அனைத்தும் கோயில் செய்வோம், பள்ளி தலமனைத்தும் கோயில் செய்வோம், எங்கள் பாரத தேசமென்று தோள் கொட்டுவோம் என்று பாடியவர் பாரதி. இந்த நூலின் ஆசிரியர் திருக்குறளார் வி. முனுசாமி அவர்கள். திருக்குறள் வகுப்புகள் நடத்தியும் தொடர் சொற்பொழிவுகள் நிகழ்த்தியும் திருக்குறளை பரப்பும் பணி செய்தவர் வி. முனுசாமி. இவர் எழுதிய நூல்கள் வள்ளுவர் உள்ளம், வள்ளுவர் காட்டிய வழி, திருக்குறளில் நகைச்சுவை, உலக பொதுமறை, திருக்குறள் உரை விளக்கம். இவர்கள் எழுதிய பெரும்பாலான நூல்கள் திருக்குறளை பற்றியது. அதனால தான் இவருடைய சிறப்பு பெயர் திருக்குறளார் அப்படின்னு இவர் அழைக்கிறாங்க. இவரது உலக பொதுமறை திருக்குறள் உரை விளக்கம் எனும் நூல் புகழ் பெற்றது. கல்வி இல்லாத நாடு விளக்கு இல்லாத வீடு. உயர்வடைவோம் உயர்வு கூட்டல் அடைவோம், இவை கூட்டல் எல்லாம் இவையெல்லாம். அடுத்ததாக விரிவானம். பள்ளி மறுதிறப்பு எனும் தலைப்பில் இந்த கதையின் ஆசிரியர் சுப்ரபாரதி மணியன். குழந்தை தொழிலாளர் முறை ஒழிப்பு, இயற்கை வளங்களை பாதுகாத்தல் போன்ற கருத்துக்களை வலியுறுத்தி சிறுகதை, புதினம், கட்டுரை முதலியவற்றை இவர் எழுதியுள்ளார். கனவு என்னும் இலக்கிய இதழை நடத்தி வருகிறார். நூல்கள் பின்னல், வேட்டை, தண்ணீர் யுத்தம், புத்துமண், கதை சொல்லும் கலை ஆகிய நூல்களை இவர் எழுதியுள்ளார். அடுத்ததாக கற்கண்டு ஓர் எழுத்து ஒரு மொழி. நன்னூல் என்னும் இலக்கண நூலை எழுதிய பவணந்தி முனிவர் தமிழில் நாற்பத்தி இரண்டு ஓரெழுத்து மொழிகள் உள்ளன என கூறியுள்ளார். இவற்றில் நோ, து ஆகிய இரண்டு சொற்களை தவிர ஏனைய நாற்பது சொற்களும் நெடில் எழுத்துகளாக அமைந்தவை. மொத்தம் நாற்பத்தி இரண்டு எழுத்துக்கள் இருக்குது ஓரெழுத்து ஒரு மொழிகள். இதில் நோ, து இந்த இரண்டு எழுத்தை தவிர மீதமுள்ள நாற்பது எழுத்துகளும் நெடில் எழுத்துகளாக அமைந்துள்ளன. அவற்றின் பொருளை பார்க்கலாம். ஆ பசு, ஈ கொடு, உ இறைச்சி, ஏ அம்பு, ஐ தலைவன், ஓ மதகு நீர் தாங்கும் பலகை. ஓ அப்படிங்கிறது மதகு நீரையும் குறிக்கும், தாகும் தாங்கும் பலகையையும் குறிக்கும். கா என்றால் சோலை, கு என்றால் பூமி, கை ஒழுக்கம், கோ அரசன், சா இறந்து போ, சி இகழ்ச்சி, சே உயர்வு, சோ மதில், தா கொடு, தீ நெருப்பு, தூ தூய்மை, தே கடவுள், தை தைத்தல், நா நாவு, நீ என்றால் முன்னிலையை குறிக்கும் சொல், நே அன்பு, நை இழிவு, நோ வறுமை, பா பாடல், பூ மலர், பே மேகம், பை இளமை, போ செல், மா மாமரம், மீ வான், மூ மூப்பு, மே அன்பு, மை அஞ்சனம், மோ மோத்தல், யா அகலம், வா அழைத்தல், வி மலர், வை புல், வவ் கவர், now நோய், து உன். மொத்தம் நாற்பதில் இந்த நாற்பத்தி இரண்டு சொல்லியிருந்தோம் குறில் எழுத்துக்கள். வவ் வரைக்கும் பார்த்தது எல்லாமே நெடில் எழுத்துக்கள் நாற்பதும். அடுத்ததாக தான் நோ அப்படின்னா நோயை குறிக்கக்கூடியது, து என்றால் உன் என்று பொருள்படும். ஆக மொத்தம் தமிழில் உள்ள ஓரெழுத்து ஒரு மொழி சொற்கள் நாற்பத்தி இரண்டு. நாற்பத்தி இரண்டு ஓரெழுத்து ஒரு மொழிகள் இருப்பதாக கூறியவர் பவணந்தி முனிவர் அவர்கள். அடுத்ததாக பகுபதம். சிறு சிறு உறுப்புகளாக பிரிக்கும் வகையில் அமையும் சொற்களை பகுபதம் என்பர். இவ்வாறு பிரிக்கப்படும் உறுப்புகள் பகுபத உறுப்புகளாகும். எடுத்துக்காட்டு: வேலன் வேல் கூட்டல் அன், படித்தான் படி கூட்டல் இத்து கூட்டல் இத்து கூட்டல் ஆண். இதை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா பகுபதம் என்று சொல்கிறோம். இதனுடைய வகைகள்: பெயர் பகுபதம்.
பகுபதமாக அமையும் பெயர்ச்சொல் பெயர் பகுபதம் ஆகும். இது பொருள், இடம், காலம், சினை, பண்பு, தொழில் என ஆறு வகைப்படும். இது பொருள், இடம், காலம், சினை, பண்பு, தொழில் என ஆறு வகைப்படும். எடுத்துக்காட்டு, பொருள் அப்படின்னா பொன்னன், பிரித்து எழுதணும்னா பொன் கூட்டல் அன். அடுத்ததாக இடம், நாடன், நாடு கூட்டல் அன். காலம், சித்திரையான், சித்திரை கூட்டல் ஆண். சினை என்னால் கண்ணன், கண் கூட்டல் அன். பண்பு, இனியன், இனிமை கூட்டல் அன். தொழில், உழவன், உழவு கூட்டல் அன். இவை எல்லாமே பெயர் பகுபதம். அடுத்ததாக வினை பகுபதம். பகுபதம் ஆக அமையும் வினைச்சொல் வினை பகுபதமாகும். பகுபதமாக அமையும் வினைச்சொல் வினை பகுபதமாகும். எடுத்துக்காட்டு, உண்கின்றான், உண் கூட்டல் கின்று கூட்டல் ஆண். பகுபத உறுப்புகள் மொத்தம் ஆறு வகைப்படும். அவை என்னென்ன அப்படின்னா பகுதி, விகுதி, இடைநிலை, சாரியை, சந்தி, விகாரம். முதல்ல பகுதியை பார்க்கலாம். முதலில் அமைந்து முதன்மையான பொருளை தருவது தான் இந்த பகுதி. சொல்லின் முதலில் வருவது பகுதி. இது பெரும்பாலும் என்னவா இருக்கும்? கட்டளையாகவே அமையும், கட்டளையிடும் சொல்லாகவே அமையும் பிரிக்கும் பொழுது. இரண்டாவதாக விகுதி. இறுதியில் அமைந்து திணை, பால், எண், இடம் ஆகியவற்றையோ முற்று, எச்சம் ஆகியவற்றையோ காட்டுறது தான் விகுதி அப்படின்னு சொல்கிறோம். மூன்றாவதாக இடைநிலை. பகுதிக்கும் விகுதிக்கும் இடையில் அமைந்து காலம் அல்லது எதிர்மறையை காட்டுவது தான் இந்த இடைநிலை. நான்காவதாக சந்தி. பெரும்பாலும் பகுதிக்கும் இடைநிலைக்கும் ஃபஸ்ட்டு பகுதி முதல் பகுதியிலே இருக்கும் இந்த சந்தி. எதுக்கு இடையிலனா பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையில் தான் பெரும்பாலும் இருக்கும். இது வந்து ஒரு மெய்யெழுத்தாக அமையும். இந்த சந்தியானது பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையில் அமைந்து மெய்யெழுத்தாகவே இருக்கும். அடுத்ததாக சாரியை. பெரும்பாலும் இடைநிலைக்கும் விகுதிக்கும் இடையே இடம்பெறும். இது ஒரு அசை சொல்லால் அமையும். அடுத்ததாக விகாரம். பகுதி, சந்தி, இடைநிலை முதலியவற்றில் ஏற்படும் மாற்றம்தான் இந்த விகாரம். எது இதில் பகுதி, சந்தி, இடைநிலை முதலியவற்றில் ஏற்படும் மாற்றமே விகாரம். இதனுடைய எடுத்துக்காட்டு பார்த்தோம் அப்படின்னா வந்தனன் அப்படிங்கிறத எப்படி பிரித்து எழுதலாம்னா வா குர் நெடில்ல வா பிராக்கெட்டில் வ, அது கொஞ்சம் குறுகி ஒலிக்கு ஒலிக்கும் வ ப்ளஸ் இத்து பிராக்கெட்டில் இந்து, அந்த இத்தானது இந்து திரியும், இந்து கூட்டல் திரும்ப ஒரு இத்து கூட்டல் அன் கூட்டல் அன் அப்படின்னு பிரிக்கலாம். வந்தனன் அப்படிங்கிறத வா பிராக்கெட்டில் வ ப்ளஸ் இத்து பிராக்கெட்டு இந்து ப்ளஸ் இத்து கூட்டல் அன் கூட்டல் அன், இதுதான் வந்தனன். இந்த வார்த்தையில் வா நெடில் எழுத்தானது பகுதி, இது குறுகி குறிலா வ என குறுகி ஒலி ஒலிப்பது தான் விகாரம். அடுத்ததாக இத்து வந்து சந்தி, இது இந்து என திரிந்து இருப்பது தான் விகாரம். அடுத்தது இத்து அப்படிங்கிறது இறந்த கால இடைநிலை. அன் அன் அப்படின்னு இரண்டு அன் வரும். அதில் முதலாவதாக வரும் அன்னு வந்து சாரியையும் கடைசியாக வரும் அன் ஆனது விகுதியை குறிக்கும். இதுதான் திணை, பால், எண், இடம் ஆகியவற்றை காட்டும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதனால் இறுதியாக வரக்கூடிய விகுதியானது ஆண்பால் வினைமுற்று விகுதியாக இந்த வார்த்தையில் வந்திருக்கும். இப்போ நம்ம பகுபதம் பார்த்துருந்தோம். அடுத்ததாக பகாபதம். பகுபதம் அப்படின்னா என்ன சொன்னோம்? உறுப்புகளை பிரிக்க முடியும், ஒரு சொல்லை பிரித்து எழுத முடியும், அது பகுபதம். பகாபதம் அப்படிங்கிறது பகுபத உறுப்புகளாக பிரிக்க முடியாத சொல்லை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா பகாபதம். இவை அடிசொல் அல்லது வேர் சொல்லாக இருக்கும். பெயர், வினை, இடை, உரி ஆகியவை ஆகிய நான்கு வகை சொற்களிலும் பகாபதங்கள் உண்டு. எடுத்துக்காட்டு பெயர் பகாபதம் எது எது? நிலம், நீர், காற்று, நெருப்பு இவை பெயர் பகாபதம். அடுத்ததாக வினை பகாபதம் போட்டோம் அப்படின்னா நட, வா, படி, வாழ். அடுத்தது இடை பகாபதம் வந்து மண், கொல், தில், போல் இது எல்லாமே இடை பகாபதம். அடுத்தது உரி அப்படின்னா உரு, தவ, நனி, கழி இவை உரி பகாபதத்தை குறிக்கக்கூடியது. அப்போ இது வரைக்கும் இந்த காணொலியில் நம்ம பார்த்தது ஏழாம் வகுப்பில் இயல் ஐந்தில் உள்ள தமிழ் பாடக்குறிப்புகளை பார்த்தோம். அடுத்த காணொலியில் ஏழாம் வகுப்பு இயல் ஆறு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.